அன்பு வணக்கம். நான் J.லலிதா. இன்று முதல் வீடியோ காய்கறிகளின் நன்மைகள் அந்த யூடியூப் சேனலில் இன்று தான் நான் முதல் முதல்ல வீடியோ ஷூட்டிங் பண்ணுகிறேன். காய்கறிகளின் நன்மைகள் அந்த சேனலை இன்றைக்கி தான் நான் தொடங்குறேன். இது ரெண்டாவது சேனல், என்னோடய ரெண்டாவது சேனலு. ஸோ அப்போ இந்த சேனல் வீடியோ இது முதல் வீடியோ. ஓகே, எந்த தலைப்பில் நான் பேச போகிறேன் என்றால் வல்லாரைக்கீரை. இந்த பாருங்க, வல்லாரைக்கீரை பார்த்துக்குங்க. இதுதான் இன்றைக்கி நான் பேச போகிற தலைப்பு, வல்லாரைக்கீரை. ஓகே, இந்த எப்படி இருக்கும் கீரை பாருங்க. வல்லாரைக்கீரை பிரெயின் ஷேப்பில் இருக்கும். மூளை, நம்ம மூளை இருக்குதுல்ல, பிரெயின், அந்த ஷேப்பில் இருக்கும் இது. ஸோ இந்த கீரை நான் நேற்று முன்தினம் வாங்கினது. இன்றைக்கி நான் வீடியோ எடுக்க போகிறேன். ஓகே, கீரையில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று இந்த கீரை, இன்னொன்று வட்டமாக இருக்கும், க்ரீன் கலரில் வட்டமாக இருக்கும். ரெண்டு வல்லாரை கீரை இருக்குது. பிறகு நான் அது பேரை நான் சொல்கிறேன். ஓகே, இதை பற்றிய வீடியோ தான் இன்றைக்கி. ஓகே, இந்த வல்லாரை கீரைகள் ரெண்டு விதம் இருக்குது, ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று நாட்டு வல்லாரை, இன்னொன்று பிரம்மி வல்லாரை. ரெண்டு வகை இருக்குது. ஓகே, இது நாட்டு வல்லாரை, இந்த கீரை பிரெயின் ஷேப்பில் உள்ளது. இன்னொன்று வட்டமாக உள்ளது க்ரீன் கலரில் இருக்கும். அது பிரமின் வல்லாரை. ரெண்டு வகைகள் இருக்குது. இப்போ இன்றைக்கி நான் நாட்டு வல்லாரை தான் இதை பற்றி தான் நான் பேச போகிறேன். வல்லாரைக்கீரை இதில் பூ இருக்கும், ஆனால் இதில் பூ இல்லை. ஓகே, செடிகளில் மண்ணில் முளைச்சி வருதில்ல, அதில் பூ பூக்கும். இதெல்லாம் இளம் கொழுந்துங்க நினைக்கிறேன். தண்டு பார்த்திங்களா, சோப்பாக இருக்கும். இந்த இப்படி இருக்குது நீட்டாக ஒரு green, light green and pink கலரில் இருக்குது. இந்த பாருங்க, பிங்க் கலரில் லைட் க்ரீன் கலரில் இருக்கும். இதோட தண்டு நீட்டாக உள்ளது. எல்லாமே சமைக்கிறதுக்கு போடலாம். ஓகே, ஆசியா நாடுகள்லேயும் ஆஸ்திரேலியா நாடுகள்லேயும் ஆரம்ப காலத்தில் இந்த வல்லாரக்கீரை செடிகள் உற்பத்தி ஆகிருக்கு, முளைச்சிருக்கு. ஓகே, இதுதான் இப்போவும் எல்லாம் பாவிக்கிறாங்க. இதோட தாயகம் ஆசியா, ஆஸ்திரேலியா, இந்த ரெண்டு நாடுகளில் தான் இது வந்து ஆரம்பத்தில் விளைஞ்சிருக்கு. ஓகே, சமையலுக்கு பயன்படுத்துகிற கீரை, சமையல் செய்து சாப்பிட்ற கீரை. ஓகே, இந்த வல்லாரக்கீரை. ஆனால் இந்த வல்லாரக்கீரையில் கசப்புத்தன்மை, கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். இப்போ புளிச்ச கீரையில் வந்து புளிப்பு இருக்குது. ஓகே, இது வந்து பாவக்காவில் கசப்பு இருக்குது. பாவக்காய் வந்து காய், அதில் வந்து கசப்பு இருக்குது, அளவுக்கு மீறிய கசப்பு இருக்கும். ஒரு பாவக்காய் அது ஒரு விதம் இருக்குது, அது வந்து அளவுக்கு மீறின கசப்பு இருக்கும். அது நம்ம உப்பு போட்டு புழிஞ்சிட்டு தண்ணி ஊற்றி அலசி அப்புறம் நம்ம சமைக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்கெல்லாம் பாய்க்கிறோம். ஓகே, வீட்டில் பாய்க்கிறோம்ல பாவக்காய் எப்படி பொரிப்போம், எப்படி பெரட்டுமோ, முதல்ல அந்த கசப்பெல்லாம் எடுத்துட்டு நம்ம பெரட்டி சாப்பிடுவோம், குழம்பு வச்சு சாப்பிடுவோம். சிலர் வந்து அப்படியே போட்டுருவாங்க குழம்புல, கசப்பு இருந்தால் அதில் நம்ம உடம்புக்கு நல்லது தானே அப்படின்னு, குடலுக்கெல்லாம் நல்லதுன்னு. அது அந்த இது பாவக்காய் வீட்டை பிளாட்டை. ஸோ அப்போ அந்த மாதிரி இது வந்து இதுவும் கசப்பு தான், ஆனால் அதிகம் இல்லை. இதில் கொஞ்சம் தான் இருக்குது கசப்பு, அதிகம் இல்லை. ஸோ அப்போ இந்த கீரை வந்து கசப்பு தன்மை இருக்கிறனால ஆளுங்க வாங்கி சாப்பிட்றாங்க. கொஞ்சம் இருக்குது கசப்பு, சமைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அது இந்த கீரையை நம்ம சமைச்ச சாப்பிட்டா குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் செஞ்சாலும் சரி, இதுக்கு வந்து புளி ஊற்றக்கூடாது. பெரட்டல் செஞ்சாலும், பெரட்டல்னால் சில பேர் வந்து அப்படியே அந்த பருப்பு போட்டு கூட்டு குழம்பு மாதிரி வைப்பாங்க. இந்த கீரையை போட்டு. இதுக்கு வந்து புளி ஊற்றக்கூடாது. புளி ஊற்றினா இதோட மருத்துவ தன்மை வந்து குறைஞ்சி போயிடும். ஓகே, ஸோ இது சமையலுக்கு பயன்படுத்துகிறது இந்த பிரம்மி வெள்ளாரை கீரை. இதில் அந்த நாட்டு வெள்ளாரை கீரை, இந்த ரெண்டுலேயும் வந்து சுண்ணாம்பு சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, உயிர் சத்துக்கள் இருக்குது, விட்டமின்ஸ்கள் இருக்குது, விட்டமின்ஸ்கள், அப்புறம் தாது உப்புக்கள் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, இன்னும் பல வகை இருக்குது, இரும்பு சத்தெல்லாம் இருக்குது, வைட்டமின் ஏ அது நிறைய இருக்குது இதில், இந்த கீரையில். இது சாப்பிட்டா நம்ம அறிவு வளர்ச்சி அடையும், ஞாபக சக்தி அதிகமாகும், படிப்பில் கவனம் செலுத்தலாம். யார் நம்ம வயசானவங்களில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது வரும். மனுஷங்களுக்கு இப்போ மனிதர்களில் வந்து பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் இல்லை, வயசானவங்களுக்கு இப்போ என்ன மாதிரி வயசு, எனக்கு 70 வயசு, எனக்கு இன்னும் நான் 50 வயசு, 60 வயசு, 40 வயசு, 30 வயசு, 20 வயசு, 10, 15 வயசு, எல்லா வயதினருக்கும் இந்த கீரை வந்து நல்லது. இந்த கீரை வந்து நரம்புக்கும் நல்லது. உடம்புல உள்ள நரம்பு, நம்ம பிரெயினுக்கு மட்டும் இல்லை, உடம்புல உள்ள எல்லா பாகங்களையும் உள்ள நரம்புகளை, இப்போ உடம்பு முழுக்க நரம்பு இருக்குது இல்லை நம்மளுக்கு, பிரெயினில் தலையில் மட்டும் இல்லை, உடம்பு முழுக்க இருக்குது இல்லை, கை கால் இடுப்பு வயிறு எல்லா பக்கம் பாதங்க எல்லா நரம்பு, அந்த எல்லா நரம்புகளுக்கும் வந்து இந்த வல்லாரக்கீரை ரொம்ப நல்லது. இது சாப்பிட்டா எல்லா அந்த நரம்பு பிரச்சனைக்கு எல்லாம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நரம்பு பிரச்சனை ஆரம்பத்தில் நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டுட்டு வயசாகிட்டு ரொம்ப முத்தி போச்சுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஆரம்பத்தில் வந்து அது அந்த நரம்பு பிரச்சனை எல்லாம் வலி இருக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா உடம்புல இது தொடக்கத்துலேருந்தே சாப்பிட்டு வரணும். ரொம்ப முத்தி போயிடுச்சுன்னா அந்த சமயத்தில் சாப்பிடலாம், சாப்பிட்டாலும் நல்லது தான். ஆனால் வந்து நரம்பு மட்டும், நரம்பை இது வந்து நல்லா நல்லா ஆக்கும்னு சொல்ல முடியாது. ஏதோ கொஞ்சம் உடம்புல உள்ள நம்ம வயிறு, உடம்புல உள்ள வயிறு, அப்புறம் நம்ம ஹார்ட்டு, நம்ம அந்த நம்ம லீவர் இருக்குது, கிட்னி, அது லீவரு, ஈரல், அது கிட்னி, இன்னும் மற்ற மற்ற உறுப்புகள் வயிறுல இருக்குதுல்ல, நெஞ்சில் இருக்குதுல்ல, எல்லா சுவாசப்பை எல்லாத்தையுமே வந்து இது வந்து நல்லா கீரை. ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த கீரை உடம்புல நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் இந்த உடம்புல போய் அந்த நம்ம உடம்புல உள்ள எந்தெந்த உறுப்பில் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அதெல்லாம் சரி பண்ணிடும் இந்த கீரை. இந்த கீரை வந்து குளிர்ச்சியும் இருக்குது, குளிர்ச்சியும் உடம்புக்கு கொடுக்கும். ஓகே, ஆனால் கசப்பு தன்மை இருக்குது லேசாக, ஆனால் நல்லது உடம்புக்கு. இது தெரிஞ்சவங்க தான், இந்த கீரையை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க தான் வந்து இந்த கீரையை சாப்பிட்றதுக்கு பிடிக்குமே தவிர இந்த கீரையை பற்றி தெரியாதவங்க யாரும் சாப்பாட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க இந்த கீரையை. ஓகே, ஸோ இது வந்து நான் நேற்று முன்தினம் வாங்கிட்டு வந்தது அந்த கீரையை நான் இப்போ வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்போ இந்த கீரையை வந்து இந்த கீரையை பற்றி நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இந்த கீரை வந்து பல்லுக்கும் நல்லது, பற்களுக்கும் நல்லது, கண்ணுக்கு நல்லது. குடல் புண்ணு, வயிறில் நம்ம வயிற்றுல வந்து குடலில் வந்து புண்ணு இருந்துச்சுன்னா, நம்ம வயிறில் புண்ணு இருந்துச்சுன்னா சாப்பிட்ற இறப்பை இருக்குல்ல, அதில் புண்ணு இருந்தாலும் நம்ம குடலில், குடல் தெரியுங்களா இன்ட்ரெஸ்டிங், அதில் புண்ணு இருந்தாலும் அந்த புண்ணை வந்து இந்த கீரை வந்து ஆற்றிடுமா, புண்ணு எல்லாத்தையும் நல்லா ஆக்கிடும். இது சாப்பிட்டுக்கிட்டு வரணும். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 2 நாளாச்சும் சாப்பிட்லாம். ஓகே, அப்புறம் வந்து ரத்தம், ஹெமோகுளோபின் இருக்குதுல்ல, ரத்தத்தை வந்து இது வந்து நம்ம சாப்பிட்டா ரத்த அளவை அதிகரிக்கும், சரிங்களா? இது வந்து ரத்தத்தை கூட்டும், பிளட்டை வந்து இது சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் ரத்தத்தை கூட்டம் அப்படியே கூட்டிக்கிட்டு வரும். ஏன்னா அதாவது இது மட்டும் நம்ம சாப்பிடணும்னு இல்லை, மற்ற வகை சாப்பாடுகளும் நல்லா காய்கறிங்க மற்ற மீன் இதெல்லாம் வந்து நல்லா சத்துள்ள உணவுகளாக நம்ம சாப்பிட்டு அதோட இதுவும் நான் சாப்பிடணும். ஆனால் இது புளி, இது சமைச்சா புளி ஊற்றக்கூடாது. ஓகே, எந்தெந்த வியாதிகளை வந்து இது குணப்படுத்தும்னா, எந்தெந்த வியாதிகளுக்கு நல்லதுன்னா அந்த கீரை காசநோய். காசநோய்னா லங்ஸில் வந்து காசநோய், டியூபர்குலோசிஸ்வாங்க. ஒரு படம் இருக்குது, அது என்ன படம்? அது வேட்டைக்காரன்ற ஒரு படம், எம்ஜிஆர் சாவித்ரி நடித்த படம், 1960களில் நடித்தது. அந்த படத்தில் சாவித்ரிக்கு வந்து காசநோய் வந்துடும். காசநோய் வந்து லங்ஸில் காசநோய், அப்புறம் அவங்களுக்கு நல்லாயிரும், மருந்து கொடுத்தாலாம் நல்லா ஆக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி காசநோய். ஓகே, காசநோய் நல்லா ஆக்கிரும். அப்புறம் மலச்சிக்கலை இது சரி பண்ணிடும். ஓகே, சீராக வர்றதுக்கு, சீராக நம்மளுக்கு வந்து மலம் கழிக்கிறதுக்கு இந்த கீரை வந்து நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கும். சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒரு அதாவது குடலில் வந்து மலச்சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இதெல்லாம் வந்து சரி பண்ணிடும். ஓகே, பிறகு வந்து உடல் உஷ்ணம், உடல் சூடாக இருந்துச்சுன்னா அந்த சூட்டையும் வந்து இது குறைச்சிரும் இந்த கீரை. ஓகே, இந்த வல்லாரை கீரை. சர்க்கரை நோய், இடுப்பு நீர், டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கும் வந்து இந்த கீரை வந்து நல்ல கீரை. மூட்டு வலி, மூட்டு வலினா மூட்டு வலி நீல வர்ற அந்த வலிங்க இருக்குதுல்ல, உடம்பு முழுக்க நீட்டுது, இங்கெல்லாம் அந்த மூட்டு இருக்குதுல்ல, அதிலெல்லாம் வர்ற அந்த வலிங்க எண்ணெய் காஞ்சி போகுதுல்ல, அதுக்கெல்லாம் இது வந்து நல்ல நல்ல பலனை தரும் இதை சாப்பிட்டா. வல்லாரைக்கீரையை ஜூஸ் செய்து நம்ம குடிக்கலாம். ஸோ அப்போ இது வந்து சமைச்சும் சாப்பிட்லாம். நம்ம சொந்தமாக வந்து நம்மளே வந்து அதை காய வச்சு பொடி பண்ணி பவுட்ரு பண்ணி பிளெண்ட் பண்ணி நம்ம அந்த பவுட்ரை போட்டு தேன் போட்டு கலந்து அதையும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். கடைகளில் விற்கிது, கடைகளில் வல்லாரை பவுடர் விற்கிது, டப்பியில் விற்கிது, வல்லாரை பவுடரு கடைகளில் விற்கிது. அதை எடுத்தும் நம்ம வந்து தேன் கலந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லை, வல்லாரை கேப்சூல் தெரியுங்களா? கேப்சூல் அதெல்லாம் ரெடி பண்ணது இருக்குது, ரெடிமேட்டாக இருக்குது. கேப்சூல் வந்து எவ்வளவோ எவ்வளவோ கேப்சூல்லாம் விற்கிது, மூலிகை பொருளோட கேப்சூல்லாம் விற்கிது. அந்த மாதிரி வல்லாரையோட கேப்சூலும் விற்கிது, பவுடரும் விற்கிது பொடி பண்ணி. நம்ம வேணும்னா அது வாங்கியும் சாப்பிட்டுக்கலாம். பெரிய ஆளுங்க, பிள்ளைங்களுக்கு வந்து இந்த தேன் கலந்து கொடுக்கலாம், படிக்கிற பிள்ளைங்களுக்கு. சிலர் அப்புறம் சமைச்சு சாப்பிட்லாம், ஜூஸ் செஞ்சு சாப்பிட்லாம், பச்சையாகவும் சாப்பிட்லாம். இந்த கீரையை, இந்த வல்லாரைக்கீரையை அப்படியே கடையில் வாங்கிட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா அழகாக அதை வந்து அலசிட்டு இந்த தண்டு சாப்பிடக்கூடாது. குழம்பு சமைக்கிறதுனா இந்த தண்டோடு எல்லாம் வெட்டி போட்டு நம்ம சமைக்கலாம். அப்போ நம்ம பச்சையாக சாப்பிட்றதுன்னா இப்போ இந்த கீரை இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த க்ரீன் கலராக இருக்குது. இது வந்து கொஞ்சம் லேசாக எல்லோயிஷ் கலரில் இருக்கும் இந்த கீரை. இது வந்து நாட்டு வல்லாரை. பிராமி வல்லாரை வந்து க்ரீன் சுத்த பச்சை கலரில் இருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து கழுவிட்டு நம்ம இந்த இலையை மட்டும்தான் சாப்பிடணும். தண்டு வாயிலே போட்டு மென்று சாப்பிட்றதுன்னா இலையை மட்டும்தான் சாப்பிடணும், இந்த தண்டை சாப்பிடக்கூடாது. ஓகே, சமைக்கிறதுனா தண்டும் போட்டு சமைக்கலாம். ஸோ அப்போ இது வந்து சாப்பிட்டு இதை வாயில் போட்டு மென்னுட்டு தண்ணி ஒரு அரை கிளாஸ் குடிச்சிட்டு, அது வந்து இந்த கீரை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்றதுன்னா ஒரு 5-6 இலை தான், ஒரு 5 இலை 5-6 இலை சாப்பிட்லாம். ஒரு 5 இலை 6 இலை சாப்பிட்லாம், ஒரு 5-6 இலை சாப்பிட்லாம். சும்மா கொஞ்சமாக இலை எடுத்து வாயில் போட்டு மென்று அப்படியே சாப்பிட்ற வேண்டியதான். துளசி இலை சாப்பிட்றாங்களே, துளசி அது இந்த சளிக்கெல்லாம் சாப்பிடுவாங்கள்ல, துளசி சாறு குடிப்பாங்கல்ல இந்த இருமல் சளிக்கு இதுக்கெல்லாம், அந்த துளசி இலை மாதிரி வாயில் போட்டு மென்று சாப்பிட்லாம் இந்த இலையை. ஓகே, இவ்வளோதான். அனைவருக்கும் பாய்.